முதற்கட்டமா திரு பொன்ராஜ் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். இப்ப டெல்லி தலைநகர் மக்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாக ஏற்பட்டிருக்கு. தலைநகர் டெல்லியினுடைய இந்த அரசியல் களம், இந்த முடிவுகள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்க்கலாம்.
தலைநகர் டெல்லி கண்டிப்பா வந்து எக்ஸிட் போல் ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பாக்குறப்ப bjpக்கு சாதகமாக இருக்கிறதாக தெரிகிறது.
ம்
இது வந்து 27 ஆண்டுகளுக்கு பிறகு bjp அங்கு வந்து தலைநகரை கைப்பற்றுவதற்கான அனைத்து வழிகளிலும் முயற்சித்துக் கொண்டிருக்கிறது.
ம்
10 ஆண்டுகள் நல்லாட்சி கொடுத்த ஆம் ஆத்மி நாங்க வந்து எங்களுடைய திட்டங்கள், எங்களது செயல்பாடுகள் மக்கள் மதிப்பை பெறும் என்ற நம்பிக்கையோடு arvind kejriwal, ஆம் ஆத்மி களமிறங்கி இருக்கிறார்கள். congress வந்து 10 ஆண்டுகளுக்கு முன்பு களத்தில் இழந்த ஆட்சியை மீண்டும் பிடிப்பதற்கு அவர்கள் களமிறங்கி இருக்கிறார்கள். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை.
ம்
ஆனா நம்ம என்னதான் நம்ம பேசினாலும் டெல்லியை விட்டு கொடுக்க கூடாது என்ற முடிவில் bjp தெளிவாக இருக்கிறது.
ம்
எனவே அவர்களுக்கு எலெக்ஷன் கமிஷன் சாதகமாக இருக்கிறது.
இல்ல, bjp தெளிவா இருக்கிறது முக்கியமா, மக்கள் தெளிவா இருக்கிறது முக்கியமா? bjp தெளிவா இருக்கிறாங்கன்னா அந்த வார்த்தை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
மக்கள் தெளிவார், மக்கள் நீங்க ஓட்டு போடுங்க, நீங்க வரல உங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க.
ம்
இவிஎம் இருக்கு, எலெக்ஷன் கமிஷன் இருக்கு.
ம்
வந்து எந்த இடத்துல எதை ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய சக்தியில் bjp இருக்கிறது.
ம் ம்
எனவே வந்து ஒரு பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் வித்தியாசம் வரும். ஒரு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல வித்தியாசம் வரும்னா அது என்னங்க எலெக்ஷன்?
ம் ம் ம்
நீங்க வந்து இப்ப கூட நீங்க மகாராஷ்டிராவில வந்து எவ்வளவு 40 லட்சம், 40-45 லட்சம் வாக்குகள் வித்தியாசம் வருது அப்படின்னா அது எலெக்ஷன் எப்படி எலெக்ஷன் நீங்க கன்சிடர் பண்ணுவீங்க நீங்க?
ம் ம் ம்
அதனால வந்து இது வந்து இந்த எலெக்ஷன்லாம் நியாயமாக நடக்கும் என்று சொன்னால் விவிபேட்டை 100% எண்ணினால் மட்டும்தான் இதை நம்ப முடியுமே ஒழிய இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை வந்து நீங்க வந்து நம்பி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம், நம்ம வந்து எக்ஸிட் போல பார்த்து பரவசம் அடையலாம், நம்ம வந்து மக்கள் ஓட்டு வாக்களித்து விட்டார்கள் என்று நம்பலாம்.
ம் ம் ம்
ஆனால் மக்கள் வாக்கு ரெஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய அளவுல எந்த தேர்தலும் நடைபெறவில்லை என்பது நிச்சயம்.
ம் ம்
இது முன்னுதாரணம். இதை பார்த்துக்கிட்டு கண்மூடி மௌனமாக சுப்ரீம் கோர்ட்டிற்கு எல்லா தேர்தல் கமிஷனும் அது அப்படிதான் செயல்படுகிறது.
ஓகே.
எனவே இது வந்து இன்றைக்கு ஆக்சுவலா ரிசல்ட் கிரவுண்ட் ரியாலிட்டி அப்படின்னு நீங்க பார்க்க போனீங்க அப்படின்னா congress உம் ஆம் ஆத்மியும் இணைந்திருந்தால் ஒருவேளை வந்து இந்த முறை வந்து ஆட்சியை பிடித்திருக்கலாம்.
ம் ம் ம்
இல்லை என்றால் இவர்கள் இருவரும் வந்து
ம் இல்ல, congress உக்கே தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புல 1ஓ 2ஓ சீட்டு தானே கொடுக்குறாங்க. அவங்க இணைஞ்சு ஒரு பெரிய ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குன்னு நீங்க கணிக்கிறீங்களா?
இது வந்து 70 தொகுதி தாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப மேகர் என்னுடைய வாக்கினுடைய வித்தியாசம் வந்து ரொம்ப ரொம்ப 100 ஓட்டு, 200 ஓட்டு, 10 ஓட்டு, 15 ஓட்டுல மாற்றங்கள் ஏற்படும்.
ம் ம் ஓகே.
இதுல வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா வந்து இதுவரை ஆம் ஆத்மி பக்கம் இருந்த முஸ்லிம்கள், இஸ்லாமியர்கள் இந்த முறை வந்து Congress பக்கம் செல்வதற்கான வாய்ப்புகள் இருந்தால் கண்டிப்பாக bjpக்கு அது சாதகமாக தான் அது போய் முடியும்.
ம் ஓகே ஓகே.
எனவே வந்து அது இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்தியா கூட்டணி தன் கூட்டணியை ஸ்ட்ரென்தன் பண்ணுவதற்கு பதிலாக அங்கு 3 பேரும் தனித்தனியாக நிற்பது இது வந்து bjpக்கு ஒரு சாதகமான ஒரு சூழலை ஏற்படுத்தும்.
ம் ம் ஓகே.
கிரவுண்ட் ரியாலிட்டி நீங்க இதுல ரெண்டை பார்க்கணும். அதாவது வந்து இது அரவிந்த் கெஜ்ரிவாலும் மணிஷ் சிசோடியாவுமே 380 வாக்குகள் bjp பெற்றிருக்கிறது, 200 வாக்குகள் இவர்கள் இருவரும் பெற்றிருக்கிறார்கள்.
ம் ம்
அப்ப என்ன அர்த்தம்?
ம் ம்
ரெண்டுமே சேமா இருக்கு அந்த வாக்குகள்.
ம்
இது வந்து எப்படிப்பட்ட ஒரு ரெண்டு ஒரே வாக்குகளாக தான் உங்க திரையில தான் நான் பார்த்தேன். நான் 200
இல்லை இல்லை, இது முதற்கட்டம் தான், இன்னும் போக போக தான் வரும். அதிஷி கூட பின்னடைவுன்னு வருது. ம் சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை வரும், எல்லாரும் பின்னடைவாக தான் இருக்கும் அது.
ம் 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 ம்
ஏன்னா ஒன்ஸ் டிசைடட் மக்கள் வந்து ஒன்று வந்து மக்கள் முடிவெடுத்திருக்கணும்.
ம்
அரவிந்த் கெஜ்ரிவால் ஊழலின் உச்சம், ஊழலால் நிரூபிக்கப்பட்டு ஊழல் பண்ணி டெல்லியினுடைய மக்கள் வரி பணத்தை ஊழலால் சொத்து சேர்த்தார் என்று டெல்லி மக்கள் நம்பி bjpக்கு வாக்களித்திருக்க வேண்டும்.
ம் ம்
bjpயினுடைய modi, அமித்ஷா அவர்கள் இல்ல இவங்க எல்லாருமே வந்து நியாயவான்கள், ஊழலுக்கு அப்பாற்பட்டவர்கள்.
ம்
எலக்ட்ரல் பாண்ட்ஸை வந்து பயன்படுத்தி 12,000 கோடி ஊழல் பண்ணிய என்று சுப்ரீம் கோர்ட்டே தலையில் கொட்டியது இவர்களுக்கு அல்ல.
ம்
24 லட்சம் கோடியை கார்பரேட்டுகளுக்கு அள்ளி கொடுத்து அது வந்து ஊழல் கணக்கில் வராது.
ம்
அதானியினுடைய நிறுவனங்களுக்கு சலுகைகள் கொடுத்து சட்டங்களை மாற்றி வளைத்து அதன் மூலமாக பல்லாயிரக்கணக்கான கோடிகளை வெளிநாட்டிலிருந்து இங்கு வந்து அதானி கம்பெனிக்கு பல்வேறு முறைகேடுகளை செய்து மணி லாண்டரிங் செய்து கொண்டு வந்தது ஊழல் கணக்கில் வராது. இவர்கள் வந்து சுத்த சுய பிரகாசங்கள், இவர்கள் வந்து ஊழலுக்கு அப்பாற்பட்டவர்கள் என்று டெல்லி மக்கள் நம்பி bjpக்கு வாக்களித்து அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து புறக்கணித்து விட்டார்கள் என்று இன்றைக்கு 11 மணிக்கு வலை பின்னப்படும். அதை நாம் எல்லாரும் ஒட்டுமொத்த மக்களும் நம்ப வேண்டும்.
ஏன் அந்த சந்தேகத்தை எழுப்பிக்கிட்டே இருக்கிறீங்க?
ஏன்னா ஊழலால்
ஒன்றும் இல்லை. இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்னாரு, நான் ராஜினாமா செய்யறேன், மக்களுடைய நேரடி நம்பிக்கையை பெற்ற பிறகு நான் முதலமைச்சராக பதவியேற்கிறேன் அப்படின்னு சொல்லித்தான் அதுல இருந்து வெளியே வந்தாரு. இப்ப அந்த வார்த்தைகளை ஏன் மக்கள் நம்ப தயாரா இல்லை? ஏன்னா ஊழலுக்கு எதிரான அரசியல் பயணம் தான் அவர் தொடங்கினது. லோக்பால்ல இருந்து அடுத்து 67, 62ன்னு நல்ல ஒரு மெஜாரிட்டி நம்பரை மக்கள் கொடுத்ததற்கு பிறகு இப்ப இந்த மாதிரி உங்க நம்பிக்கையை பெற்ற பிறகு முதலமைச்சராக வரேன்னு சொன்ன பிறகும் ஏன் அந்த நம்பிக்கை வரல? அப்ப அவங்க கிட்ட தானே பிரச்சனை, ஏன் பாஜகவை குறை சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அந்த ஊழலுக்கு எதிரான வந்து ஆக்ஷன் கமிட்டி அண்ணா ஹசாரே போராட்டத்தில் இருக்கும் பொழுது நான் டெல்லியில இருக்கேன். நான் டெல்லியில இருந்து பார்க்கும் பொழுது இதற்கு பின்னால் இருந்து இந்த ஒரு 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 மூவ்மெண்ட்டை தூண்டி விட்டவர்கள் யாரு வந்து ராம்தேவ், கிரண்பேடி மற்றும் bjp யை சார்ந்த அனைத்து சக்திகளும் தான் இதுக்கு பின்னால இருந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை முன்னுக்கு கொண்டு வந்தாங்க. இப்ப அந்த 10 வருடத்துல சாஃப்ட் ஹிந்துத்துவா என்ற ஒரு அப்ரோச்சை அரவிந்த் கெஜ்ரிவால் எடுக்கும் பொழுது இங்க வந்து சாஃப்ட் இந்துத்துவா எடுக்கிறது எதுக்கு? நம்மளுக்கு டைரக்ட் இந்துத்துவாவே பண்ணக்கூடிய bjp க்கே வாக்களிக்கலாம் என்று மக்கள் முடிவு பண்ணலாம் இல்லையா? அப்ப நீங்க வந்து ஒரு அப்ரோச் வந்து எப்படி இருக்கணும்? அப்ப ஊழலுக்கு எதிராக போராடக்கூடிய ஒரு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எந்த வகையில நிதி உதவி சப்போர்ட் பண்ணுச்சு இந்த bjp மத்திய அரசாங்கம்? அரவிந்த் கெஜ்ரிவால் அதாவது டெல்லியினுடைய என்சிடியினுடைய ஒட்டுமொத்த அதிகாரத்தை பாராளுமன்ற சட்டத்தை கொண்டு வந்து சுப்ரீம் கோர்ட் தலையில கொட்டின பிறகும், லெப்டினன்ட் கவர்னரை 2 முறை 3 முறை கொட்டிய பிறகும், நீங்கள் வந்து you are not an absolute power, you don't have an authority over the elected representative என்று சொல்லிய பிறகும், அதற்கு பிறகு வந்து கவர்னருக்கு அதிகாரத்தை கொடுத்து, அதிக அதிகாரத்தை கொடுத்து அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அனைத்து சிறகுகளையும் ஒடித்து ஒரு ஐஏஎஸ் அபிஷியல்ஸ் கூட லிசன் பண்ண விடாத அளவுக்கு ஒரு ஒட்டுமொத்த நிர்வாகத்தை சீர்குலைத்தது modi யினுடைய அரசு. அப்ப இப்படிப்பட்ட நிர்வாகத்தை சீர்குலைத்து இதற்கு மேல அரவிந்த் கெஜ்ரிவால் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஏழைகளுக்கு அவர் கொடுத்த வாக்குறுதிகள் எஜுகேஷன்ல, ஹெல்த்ல, தண்ணீர் சப்ளைல, இது எல்லாத்தையும் பண்ணியிருக்காரு. அப்படின்னா இத்தனை பிரச்சனைகளையும் தாண்டி நீங்க எலெக்டட் கவர்மெண்ட் ரெப்ரசன்டேட்டிவ் எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய அனைத்து மாநிலங்களையும் கவர்னரை வைத்து டிஸ்டர்ப் பண்ணி கொண்டு வருகிற ஒரு மத்திய அரசாங்கம் டெல்லி எப்படி விட்டு வைக்கும்? modi என்ன சொன்னாரு? ஒட்டுமொத்த தமிழ் இந்தியாவே என்னை நம்புது, டெல்லி நீங்க நம்மள, டெல்லி எனக்கு ஆட்சியை கொடுங்க அப்படின்னு கேட்டவர் அதுக்கான முன்னெடுப்புகளை செய்யாமல் இருப்பாரா? அப்ப இது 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 வந்து வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க. இங்க வந்து நம்ம கோபண்ணா சார் சொன்னாரு 39 லட்சம் வாக்குகள் எப்படிங்க வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கு இடையில கூடும்? என்ன கணக்கு?
சரி.
ஒரு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்னா என்னது? எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வந்து நீங்க எவ்வளவு வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படின்னா அதே வாக்குகள் தானே வரணும். அதுல எப்படி வித்தியாசம் வரும்?
ஓகே.
இந்த கேள்வியை கேட்பதற்கு நாதி கிடையாது. இங்க யாரு கேட்கறது?
ம்
ஒரு எலெக்ஷன் கமிஷனை வந்து தவறான ரிசல்ட்டை வந்து இத்தனை ரிசல்ட் வந்த பிறகும் எதிர்கட்சிகள் போய் முறையிட்ட பிறகும் எலெக்ஷன் கமிஷன் அதை பத்தி கண்டுக்கிறது இல்ல.
ம்
சுப்ரீம் கோர்ட் சோமோட்டோ ஆக்ஷன் வந்து எத்தனையோ கேஸ்கள்ல தலையிட்டு எடுக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட் வாழாது இருக்கிறது.
ம் ம்
இத்தனை ரஜகத துராதிபதிகளை வைத்துக் கொண்டு டெல்லியை ஜெயிக்கலைன்னா அப்புறம் bjpக்கு என்ன ஒரு கெத்து இருக்கு?
ம். ஓகே.
சோ இதை அவர்கள் செய்வார்கள்.
ம்.
இதை நம்ம எல்லாம் பார்த்துக்கிட்டு பேசாம எல்லாரும் கைதட்டிட்டு போக வேண்டியதான்.
சரி, தொடர்ந்து பேசலாம் பொன்ராஜ். மற்ற விருந்தினர் கருத்துக்களையும் வாங்கிட்டு வரேன்.
அது நீங்க வாக்குறுதி கொடுத்ததன் காரணமாக modi கேரண்டி, modi யை நம்பி இந்தியாவே ஒப்படைத்திருக்கிறார்கள், ஏன் டெல்லியை ஒப்படைக்க கூடாது என்ற கேள்விக்கு பதிலாக கூட நீங்க இதை எடுத்துக்கொள்ளலாம்.
ம். ம்.
ஆனா அல்டிமேட்டா வந்து என்சிடிய பறிக்கப்பட்ட அதிகாரங்களை சப்போஸ் bjp ஆட்சிக்கு வந்தால் இந்த பறிக்கப்பட்ட அதிகாரங்களை அந்த முதல்வருக்கு கொடுப்பாரா modi?
ம். ஆ. ம். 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 ம்.
உள்துறை அமைச்சகத்தினுடைய ஒட்டுமொத்த கண்ட்ரோல்ல வந்து டெல்லி இருக்கு.
ம்.
எந்த விதமான அதிகாரமும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரங்கள் பறிக்கப்பட்ட ஒரு மாநிலமாக டெல்லி இருக்கிறது.
ஆ. ம்.
இப்பொழுது அதற்கான ஒரு வாய்ப்புகளை, அந்த அதிகாரங்களை திருப்பி கொடுப்பாரா modi என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இதெல்லாம் மக்கள் நம்பி வாக்களித்தார்கள் என்று சொன்னால் இவர்கள் ஊழலற்ற ஆட்சியை கொடுப்பார்கள் என்று மக்கள் நம்பி வாக்களித்திருக்கிறார்கள் என்பதை எந்த சின்ன பிள்ளையும் நம்பாது.
ம். ம். ம்.
அதாவது ஊழலுக்கு அப்பாற்பட்டவர் modi, ஊழலுக்கு அப்பாற்பட்டது bjp, இரட்டை இன்ஜின் சர்க்கார் வந்து நாட்டில் வளப்படுத்தியது என்று சொன்னால் இவர்கள் ஆண்ட 28 மாநிலங்கள்ல கிட்டத்தட்ட 10க்கு மேற்பட்ட மாநிலங்கள்ல bjp இரட்டை இன்ஜின் சர்க்கார் ஆட்சி நடத்துகிறது.
ம். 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 ம்.
எந்த மாநிலமாவது தென் மாநிலங்களை காட்டிலும், தமிழகத்தை காட்டிலும், கேரளாவை காட்டிலும், கர்நாடகாவை காட்டிலும் முன்னணியில் இருந்திருக்கிறதா என்று இதுவரை இரட்டை இன்ஜின் சர்க்கார் ஆட்சி நடத்திய 25 ஆண்டுகள், 20 ஆண்டுகள், 30 ஆண்டுகள், 10 ஆண்டுகள் என்று ஆட்சி நடத்தக்கூடிய இரட்டை இன்ஜின் சர்க்கார் உள்ள bjp மாநிலங்கள் ஏதாவது ஒன்று அந்த மாநிலத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வந்திருக்கிறதா?
ம். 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 ம்.
ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ல முன்னுக்கு கொண்டு வந்திருக்கிறதா? பெர் கேபிட்டா இன்கம்ல முன்னுக்கு கொண்டு வந்திருக்கிறதா? இல்ல MMR ரேட்டை வந்து அவர்கள் குறைத்திருக்கிறார்களா? இப்படி ஏதாவது ஒரு அலகுகளில் கவர்னன்ஸ்ல ஏதாவது டெவலப்மெண்ட்ல ஏதாவது ஒண்ணு, இதுக்கு தானே வந்து இவர்கள் இரட்டை இன்ஜின் சர்க்கார் என்று சொல்வதில் எந்த விதமான ஒரு நம்பிக்கையை வைத்து டெல்லி மக்கள் வாக்களித்தார்கள் என்று நீங்க எதை வைத்து நம்புவீங்க?
சரி, டெல்லிக்கு முன்னாடியே கூட பார்ப்போமேங்க. இப்ப மகாராஷ்டிரால அந்த மாநிலத்தின் வரலாறு காணாத வெற்றியை பாஜக பெறுது. முதலமைச்சர் வேட்பாளர் கூட முன்னிறுத்தப்படல. மத்திய பிரதேசலயும் அதே நிலைமைதான். சிவராஜ் சிங் சௌகானை தவிர்த்து modi யை முன்னிறுத்தி வெற்றி பெறாங்க. இப்ப மகாராஷ்டிரால 30 தொகுதிகள் இந்தியா கூட்டணி ஜெயிச்சும் ஒரு வரலாற்று வெற்றியை அவங்க பெறுறாங்க. ஹரியானால congress ஜெயிக்கும்னு சொல்லப்பட்ட நிலையிலும் பாஜக அங்க பெரிய வெற்றியை பெறுகிறது. அப்ப மக்கள் பாஜக மேல, பாஜக கூட்டணி மேல நம்பிக்கையை வச்சு இப்படியான ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கறாங்க அப்படிங்கிற அந்த அந்த உண்மையை ஏன் ஒத்துக்க மறுக்கிறோம், ஏன் ஜீரணிக்க மறுக்கிறோம்? எல்லாமே ஊழல்ல இருக்கு, முறைகேட்டுல இருக்குன்னு திரும்ப திரும்ப சொல்றது வந்து எந்த வகையில பொருத்தப்பாடா இருக்க முடியும்?
ஏங்க, மகாராஷ்டிராவில வந்து ஒரிஜினல் என்சிபி வந்து தோக்குது, சிண்டே தலைமையிலான என்சிபி வந்து பெரும்பான்மை இடங்களை வெற்றி பெறுகிறது. மகாராஷ்டிரால ஒரிஜினல் சிவசேனா தோக்குது, பிரிந்து சென்ற சிண்டே தலைமையிலான சிவசேனா வந்து வெற்றி பெறுகிறது. எலெக்ஷன் கமிஷன் பிரிந்து போனவர்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறது, சிம்பலை கொடுக்குது, எல்லாத்தையும் கொடுக்குது. ஒரு கிராமத்துல ஒரு மார்க் போல் நடத்த போறேன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்க. என்ன சொன்னாங்க? நாங்க வழக்கமாக 1200 ஓட்டு, இந்த 1200 ஓட்டுல பெரும்பான்மை ஓட்டுகள் வந்து மோர் தென் 1000 ஓட்ஸ் வந்து நாங்க என்சிபி இது சரத்பவாருக்கு தான் போட்டது வழக்கம். இப்பயும் அதுதான் நாங்க போட்டோம். ஆனா எப்படி bjp கேண்டிடேட்டுக்கு இவ்வளவு ஓட்டு அதிகமாக பெற்றது என்று எங்களுக்கு தெரியல. எனவே நாங்கள் இந்த இவிஎம்ல பதிவான வாக்குகளை நாங்கள் மறுக்கிறோம், நாங்கள் வந்து மார்க் போல் பண்ண போறோம்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. அதை நடத்த விட்டாங்களா யாராவது? சோ இது மாதிரி வந்து நீங்க 40 லட்சம் வாக்குகள் வந்து வித்தியாசம். இது ஏங்க, இது வந்து ஒரு ஒரு சிந்தனை, நீங்க சிந்தித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஊழல்ல எந்த வகையில bjp பெட்டர், ஆட்சி நிர்வாகத்துல இரட்டை இன்ஜின் ஆட்சி நிர்வாகத்துல எந்த வகையில bjp பெட்டர், நீங்க வந்து நேர்மையான நிர்வாகத்தை கொடுப்பதுல எந்த வகையில பெட்டர், வளர்ச்சி பாதையில கொண்டு வருவதுல இந்தியாவை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வந்திருக்கீங்களா? இந்தியாவுடைய ஜிடிபி growth rate என்ன, பெர் கேபிட்டா இன்கம் நீங்க எவ்வளவு கூட்டியிருக்கீங்க? யூபிஏ கவர்மெண்ட் 10 வருட ஆட்சி காலத்துல ஜிடிபியினுடைய வளர்ச்சி கிட்டத்தட்ட 3 டைம்ஸ். நீங்க வந்து ஜிடிபியோட வளர்ச்சி கடந்த 10 ஆண்டுகள்ல modi யினுடைய தலைமையில 1.7 டைம்ஸ் தான் வளர்ச்சி. கடன் வாங்கினதுல நீங்க bjp எந்த அளவுக்கு நீங்க போயிருக்கீங்க? கிட்டத்தட்ட 150 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க. நீங்க வந்து 24 லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ணிருக்கீங்க. எந்த வகையில நீங்க வந்து பெர்ஃபார்மன்ஸ்ல பெட்டர், எந்த வகையில மக்கள் வந்து உங்க பெர்ஃபார்மன்ஸ்ல பெட்டரா இருக்கீங்கன்னு சொல்லி டெல்லி மக்கள், டெல்லி கற்றறிந்த மக்கள், அறிவார்ந்த மக்கள் அவர்கள் வந்து உங்களுக்கு bjpக்கு ஓட்டு போட்டுருவாங்க. இதே தலையெழுத்தா போச்சுடா, நீங்க டெல்லி வந்து ஆட்சியா நடத்த விட மாட்டான் bjp, டெல்லி கவர்மெண்ட் யாருக்கு போட்டாலும் நடத்த விட மாட்டாங்க, இதனால நம்ம பாதிக்கப்படுறோம், தோய் தொலையட்டும்னு bjp போடணும்னு நினைச்சு போட்டா மட்டும்தான் ஜெயிக்க முடியும் bjp, இல்லைன்னா ஜெயிக்க முடியாது.
இல்ல, இது மக்கள் தீர்ப்பை கொச்சைப்படுத்துற மாதிரி இல்லையா? மக்கள் தீர்ப்பை இப்படித்தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க.
என்னங்க கொச்சைப்படுத்துறது? என்ன கொச்சைப்படுத்துறது? பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும்
இருங்க வரதராஜன், இருங்க இருங்க இருங்க, அவர் பேசட்டும். வரதராஜன் இருங்க.
4 கோடி வித்தியாசத்துல, 4 கோடி வித்தியாசத்துல 240 சீட்டை ஜெயிச்சிருக்கு bjp. இல்லைன்னா இன்னைக்கு bjp ஆட்சியிலே கிடையாது.
அப்ப நீங்க மக்களுடைய வாக்குகளை நீங்க மேனிபுலேட் பண்ணி இவிஎம் மூலமாக மேனிபுலேட் பண்ணி கொச்சைப்படுத்துறது யாரு? பிஜேபியா, எலெக்ஷன் கமிஷனா? யாரு கொச்சைப்படுத்துறது? இதை கேட்பதற்கு நாதி இல்ல.
ஓகே,
அப்ப நீங்க என்ன ஜனநாயகம் இங்க நடக்கிறது?
சரி,
இந்த ஜனநாயகத்தினுடைய தேர்தலை நீங்க ஏத்துக்குவீங்களா நீங்க?
ரைட். பாஜகவோட லீடிங்க பார்க்குறோம்ல, இப்போ ஒரு 50 கிட்ட வந்துட்டாங்க, 70க்கு 50 அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க நெருங்கிட்டு இருக்கிறாங்க. இது ஏதாவது செய்தி சொல்லுதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆம் ஆத்மி வேட்பாளர்கள் பின்னடைவுல இருந்து ஏதாவது செய்திகள் புரிஞ்சுக்க முடியுதா?
கடந்த இரு தேர்தல்கள்ல வந்து ஆம் ஆத்மி 60க்கு மேற்பட்ட இடங்களை பெற்றது.
ம்
எனவே வந்து 50 இடங்களுக்கு மேல bjp பெறும் என்பதில் அது ஒரு பெரிய ஆச்சரியமெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்ப எந்த லெவல்ல வந்து போல் ரிசல்ட் ட்ரெண்ட் போயிட்டு இருக்கு அப்படின்னு பாக்குறப்ப கண்டிப்பாக இவர்களும் 60ஐ தொடுவார்கள் என்றுதான் நான் நம்புகிறேன்.
ம் ம்
ஏற்கனவே இருந்த ஆம் ஆத்மியினுடைய பெர்ஃபார்மன்ஸை நம்ம தொட வேண்டும் என்பதுதான் பிஜேபியினுடைய இலக்கு.
ம்
அந்த இலக்கை வைத்து தான் வந்து ஆம் ஆத்மியினுடைய அரசை கொஞ்சம் கொஞ்சமாக சிதைத்தார்கள். மணிஷ் சிசோடியா, கேஜ்ரிவால், அரவிந்த் கெஜ்ரிவால் போன்ற துணை முதலமைச்சர், முதலமைச்சர்களை எல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணி அவர்கள் மேல குற்றச்சாட்டை வைத்தார்கள்.
ம்
இது வந்து தொடர்ந்த ஒரு தாக்குதலாக, அது மட்டும் இல்லாமல் டெல்லி அரசனுடைய அதிகாரங்களை எல்லாம் உள்துறை அமைச்சகம் கைப்பற்றி சட்டத்தின் மூலமாக, பாராளுமன்ற சட்டத்தின் மூலமாக கைப்பற்றி அவர்களது சிறகுகளை உடித்தார்கள்.
ம்
இப்பொழுது எலெக்ஷன் மூலமாக, தேர்தல் மூலமாக இப்பொழுது ஆட்சிக்கு வருகிறார்கள். எனவே வந்து இது வந்து ஒரு நீண்டகால திட்டத்தின் அடிப்படையில் டெல்லியை கைப்பற்ற வேண்டும் என்ற ஒரு பிளான் படி இது நடைபெற்றிருக்கிறது.
ம் ஓகே, ம்
எனவே இது ஆச்சரியப்படத்தக்க வகையில் ஒண்ணுமில்லை.
ரைட், ஒன்றும் இல்லைன்றீங்க.
இதுல நீங்க குறிப்பா
இல்ல திரு பொன்ராஜ், இந்த வெற்றி ஆ ஆ
பாத்தீங்கன்னா நீங்க பாருங்க, அரவிந்த் கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா, தற்போதைய முதலமைச்சர் அசிசி, இவங்க எல்லாருமே பின்னடைவை சந்திக்கிறாங்க.
ம்
ஆனா வந்து மால்வியா நகர் தொகுதி, இங்கதான் நான் இருந்தேன். நான் மால்வியா நகர் தான் நான் இருந்தேன். மால்வியா நகர் தொகுதியில சோம்நாத் பாரதி முன்னிலையில இருக்கார்.
ம் ம் ஆம் ஆத்மி வேட்பாளர்.
ஆனா அதாவது முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே வந்து ஜெயிக்க கூடாது, இதுதான் டார்கெட்.
ம் ம் ம்
சோ அது தெளிவா நம்மளுக்கு அதனுடைய ட்ரெண்ட் தெளிவா தெரியுது பாருங்க.
ம் ம் ம்
யாரை எங்க எப்படி வைக்கணும், எப்படி அதை ஜெயிக்கணும், இதெல்லாம் வந்து தெளிவாக செய்யப்பட்ட பிளான் படி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது.
ம் ம்
எனவே இதுல ஆச்சரியப்படத்தக்க வகையில எனக்கு ஒன்றும் தெரியல, வித்தியாசமா தெரியல.
ம்
எனவே வந்து bjp 60க்கு மேற்பட்ட இடங்களை பெற்று ஆட்சியில் அமர்த்தி டெல்லியை வந்து இந்தியாவிலேயே ஒரு முதன்மை பெற்ற மாநிலமாக உருவாக்கி காண்பிக்கும் என்று டெல்லி மக்கள் நம்பி வாக்களித்திருக்காங்க இல்லையோ, நம்ம நம்பலாம், எல்லாரும் நம்பலாம்.
ம் சரி, ரைட். இல்ல, இந்த வெற்றியில உங்களுக்கு உடன்பாடு இல்லைங்கிறத நீண்ட காலமா வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறீங்க, தேர்தல் கமிஷன் உள்ளிட்ட பல விஷயங்கள்.
ஏன்னா
நான் இதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போலாம்னு நினைக்கிறேன். இப்ப எதிரணி எந்த அளவுக்கு இனி வலுவான ஒரு அணியா செயல்படுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? மகாராஷ்டிரால சலசலப்பு வந்துருச்சு, டெல்லியில ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸுக்கும் இடையிலான அந்த வார்த்தை போர் மோதல் எப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இந்தியா கூட்டணி ஒரு முறை கூட கூடல, அதற்கான ஒரு வலுவான ஒரு தளம் எங்கேயுமே வெளிப்படலை. ஸோ பாஜக தான் வந்து ஒரு அன்டிஸ்பியூட்டடா ஒரு ஃபோர்ஸா உருவாயிட்டு இருக்கா? எதிரணி வந்து இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துல அது நீர்த்து போகக்கூடிய ஒரு நிலையை உருவாக்குதா? டெல்லிக்கு அப்புறம் அதான் நடக்கும்னு பார்க்கலாமா?
அது பாஜகவினுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி, பாஜகனுடைய ஒரு கட்டமைப்பு, பாஜகவினுடைய ஒரு போல் ஸ்ட்ராட்டஜி, அவர்களது நிர்வாக திறமை, இதெல்லாம் வந்து காங்கிரஸுக்கு இல்லை என்றுதான் நான் கருதுகிறேன்.
ம் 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 ம்
ஏன்னா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இன்னமும் இது வந்து ஒரு 10 ஆண்டுகள் உண்மையிலே வந்து ஷீலா தீட்சித் இருக்கும் பொழுது நான் அங்க இருந்தேன், டெல்லியில தான் இருந்தேன்.
ம்
ஷீலா தீட்சித் மேல ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தது. பட் ஆனா ஒட்டுமொத்த டெல்லியினுடைய டெவலப்மெண்ட்டுக்கு காரணமாக அமைந்தது ஷீலா தீட்சித்தினுடைய கவர்மெண்ட் தான்.
ம் ம் ம்
ஏகப்பட்ட ஆசியன் கேம்ஸ் ஊழல், மற்ற பாலங்கள்ல ஊழல், இப்படி எல்லாம் இருந்தா கூட ஒட்டுமொத்த மெட்ரோ கொண்டு வந்து முதல் இந்தியாவிலேயே முதல் முறையாக சிறப்பான ஒரு மெட்ரோவை கட்டமைத்தது ஷீலா தீட்சித் தான்.
ம் ம் ம்
ஆனால் அந்த ஊழல் குற்றச்சாட்டின் காரணமாக அவர்கள் அந்த 15 ஆண்டு கால பதவியை இழந்தார்கள்.
ம்
அந்த இன்றைக்கு அதை மீட்டெடுப்பதற்கு டெல்லியில இருக்கக்கூடிய rahul gandhi யை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம், இந்த கூட்டத்தினுடைய ஸ்ட்ராட்டஜி டோட்டலா ஃபெயிலியர் ஆயிருக்கு.
ம் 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 ஓகே. ம்
rahul gandhi காங்கிரஸை சுற்றி இருக்கக்கூடிய அந்த காங்கிரசினுடைய கட்டமைப்பு இன்னமும் வந்து rahul gandhi நினைக்கக்கூடிய அளவிற்கு அந்த காங்கிரசினுடைய கட்டமைப்பு வளரல என்பது இந்த டெல்லியினுடைய எலெக்ஷன் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கு.
ம் ம் ம்
இன்னமும் நீங்க வந்து rahul gandhi வந்து RSS எதிர்க்கிறார், சித்தாந்தத்தை எதிர்க்கிறார்.
ம் ம்
ஒரு நல்ல ஒரு இதுவரை congress கண்டிராத ஒரு தலைமையை அவர் ஏற்றிருக்கிறார்.
ம்
ஆனால் அவரது கண்ட்ரோல்ல congress இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது.
ஓகே.
அவரை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் bjp யினுடைய ஸ்லீப்பர் செல்லாக இருக்கிறதோ என்ற சந்தேகம் உருவாகிறது.
ம் ம்
இதன் காரணமாகத்தான் rahul gandhi யால இவ்வளவு முயற்சித்தும் rahul gandhi யுடைய சின்சியர் அட்டம்ப்ட், பாராளுமன்றத்துல rahul gandhi மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு சமர் செய்வதற்கு யாரும் இல்லை.
ம் ம் ம்
அவரது உழைப்பு வந்து மிக கடுமையான உழைப்பு.
ம் ம்
ஆனால் அவரை சுற்றி இருக்கக்கூடிய congress கட்டமைப்பு இன்னமும் வந்து bjp க்கு ஆதரவான கட்டமைப்பாக, RSS intruder கட்டமைப்பாகத்தான் இருக்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது.
ம்
அதனால்தான் இப்படிப்பட்ட ஒரு காங்கிரசிற்கு வாக்களிப்பதை விட bjp க்கே வாக்களித்து விடலாம் என்ற எண்ணம் வந்து வருகிறது.
ஓகே. ம்
அப்ப சமூக நீதி சிந்தனைகள், மதச்சார்பற்ற சிந்தனைகளை முன்னிறுத்தி இவர்கள் வந்து ஐடியா ஆஃப் இந்தியா என்று rahul gandhi சொல்கிறார்.
ம் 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 ம்
அந்த ஐடியா ஆஃப் இந்தியாவை இவர் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் எடுத்து செல்வதற்கு congress கண்டிப்பாக மறுசீரமைப்பு பண்ணப்பட வேண்டும் என்ற நிலை இன்றைக்கு இருக்கிறது.
ம் ம் ஓகே.
அந்த நிலையை எடுக்காவிட்டால் கண்டிப்பாக, அது மட்டும் இல்ல, இது ஆம் ஆத்மியோட கூட்டணியோட போயிருக்கலாம்.
ம் ம் ஓகே.
ஆனா போவதற்கு ஆம் ஆத்மியிலையும் ரெடி இல்ல, காங்கிரஸும் ரெடி இல்ல.
ம் ம்
ஏன்னா ஆம் ஆத்மியை பொறுத்த வரைக்கும் சாஃப்ட் இந்துத்துவ அப்ரோச் அவங்க எடுத்தாங்க.
ம் ம்
இன்றைக்கு வந்து அதற்கு பலிகடா ஆகியிருக்கிறார்கள்.
ம் திரு பொன்ராஜ், நம்ம தொடர்ந்து பேசலாம்.
அதை வந்து நம்ம கண் முன்னால தெரியும். ஈரோடு கிழக்கு பொறுத்த வரைக்கும்
ம்
இது வந்து எதிர்பார்க்கப்பட்ட வெற்றி தான் திமுகவுக்கு.
ம்
நாம் தமிழர் கட்சி ஒன்றுதான் எதிர்த்து நிற்கக்கூடிய கட்சியாக இருக்கிறது.
ம்
அதிமுகவும் bjp யும் வாபஸ் வாங்கி விட்டதன் காரணமாக கிட்டத்தட்ட நீங்க லிட்ரலா பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் ஏற்கனவே 10,000 வாக்குகள் பெற்று கடந்த தேர்தலிலே 10,000 வாக்குகள் பெற்றிருந்தார்கள்.
ம் ம்
இப்பொழுது திமுகவுக்கு எதிர்ப்பாக வாக்குகளாக அதிமுக bjp யினுடைய வாக்குகள் மாறி இருந்தால் கிட்டத்தட்ட 50,000 வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு வர வேண்டும்.
ம் ம்
அவங்க வந்திருந்தாதான் அவங்க வந்து உண்மையிலேயே அவர்களது கன்சால்டேஷன், பேக்ரவுண்ட் கன்சால்டேஷன், அதாவது எப்படி வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் bjp யினுடைய குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறாரோ அந்த குரலுக்கு ஆன டாப் லெவல் கன்சால்டேஷனுக்கும் கிரவுண்ட் லெவல் கன்சால்டேஷனுக்கும் வித்தியாசத்தை நம்ம பார்த்துடலாம்.
ம் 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 ம்
கிட்டத்தட்ட 10,000 வாக்குகளுக்கு மேல அவர்கள் வந்து அதிமுக வாக்குகள் bjp வாக்குகளை பெற்றால் 50,000 வாக்குகள் வந்து நாம் தமிழருக்கு வர வேண்டும்.
ம்
போற போக்க பார்த்தா அவ்வளவு வருமானம் தெரியல.
ம்
இது எந்த அளவுக்கு வந்து பெரியார் மீதான, இது பெரியார் மண் அல்ல, பெரியாரே மண்ணுதான் என்று சொன்ன திரு சீமான் அவர்களுக்கு ஈரோட்டு மக்கள் எவ்வாறு பதிலளிக்க போகிறார்கள் என்பது போக போகத்தான் தெரியும் என்று கருதுகிறேன்.
ஓ
கண்டிப்பாக வந்து பெரியார் வந்து தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொல்லிவிட்டார் என்று சீமான் அடிக்கடி சொல்லுவார்.
ம்
ஆனால் பொட்டு அம்மான் முதற்கொண்டு தங்கள் கட்சியில் இருந்த தம்பிகள் வரை, அது மட்டுமில்லாமல் தலைவர்களை, பெரியார் முதற்கொண்டு அத்தனை தலைவர்களையும் எந்த அளவுக்கு தமிழை வந்து ஒரு காட்டுமிராண்டி மொழியாக பாவித்து சீமான் அவர்கள் பேசினார்கள் என்பதை ஈரோடு மக்கள் பார்த்து கொண்டுதான் இருந்திருக்கிறார்கள்.
ம்
எனவே கண்டிப்பாக இப்படிப்பட்ட ஒரு தரந்தார்ந்த அரசியலை அண்ணாவும் செய்யவில்லை, பெரியாரும் செய்யவில்லை, கடந்த கால எம்ஜிஆர் கலைஞர் அவர்களும் செய்யவில்லை. தரந்தாழ்ந்த கீழ்மட்ட பேச்சாளர்கள் வேண்டுமென்றால் செய்திருப்பார்கள்.
ம்
ஆனால் அதை செய்தவர் திரு சீமான் என்று பார்க்கும் பொழுது மக்களது வாக்குகள் இன்றைக்கு ஈரோட்டு கிழக்கிலே வரக்கூடிய வாக்குகள் இது எந்த அளவுக்கு 10,000 ஓட்டுகள் வாங்குகிறாரா, இல்ல 50,000 ஓட்டுகள் வாங்குகிறாரா, இல்ல 10,000 தாண்டி 20,000 வாக்குகளாக மாற்றப் போகிறாரா, இல்ல 10,000க்கு கீழே வாங்க போகிறாரா என்பதை பொறுத்துதான் சீமான் அவர்களது அரசியலுடைய நிலைப்பாடு, மக்கள் ஆதரவு நமக்கு தெரிய வரும் என்றுதான் நினைக்கிறேன்.
ம் ஓகே. ம் சரி. ம்
கண்டிப்பாக இது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் சீமான் அவர்களது நிலைப்பாட்டை சிந்திக்க வைக்க கூடிய ஒரு நிலைப்பாட்டாக மாற்றும் என்றுதான் நான் கருதுகிறேன்.
ஓகே.